இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலத்தின் பதினெட்டாவது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று முதல் வாசகம் ரொம்ப அருமையாக சொல்கிறது. சபையுரையாடல் புத்தகம். வீண் முற்றிலும் வீண், எல்லாமே வீண் அப்படின்றார். எதற்காக அவர் முற்றிலும் வீண், எல்லாமே வீண் என்று சொல்கிறார்? சபையுரையாடல் புத்தகம் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை இரண்டு இவ்வாறு சொல்கிறது. எல்லாமே வீண். இந்த உலகத்துல நாம் சம்பாதிப்பது எல்லாமே வீண் அப்படின்றார். அதுவும் ரொம்ப அருமையா சொல்றாரு. எதற்கு எதெல்லாம் வீணாய் சொல்கிறது? சபையுரையாடல் ரெண்டு இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூணுல ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் ஒருவர் உழைக்கிறார். உண்மைதான், நம்ம உழைப்பது என்பது சாதாரணமா இல்லை. ஞானத்தோட ஒவ்வொரு காரியத்தையும் செய்யறோம். சம்பாதிக்க நான் சொல்றேன், ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் அறிவை பயன்படுத்தி எந்த அளவுக்கு நம்ம முன்னேறலாம், எந்த அளவுக்கு இந்த சமூகத்துல உயர்ந்து நிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறோம். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் தான் செய்யறோம். ஆனால் திறமையோடும் ஒருவர் உழைக்கிறார். ஆனால் உழைத்து சேர்த்த சொத்தை அதற்காக உழைக்காதவருக்கு விட்டு செல்கிறார். அவரது உழைப்பு வீணே அப்படின்னு கடவுள் சொல்வது. அவர் உழைத்து சேர்த்த சொத்தை உழைக்காதவனுக்கு கொடுத்துட்டு போறியா? நாம் உழைத்து சேர்த்த சொத்தை ஒரு மெட்டீரியல் திங்ஸ் ஆசீர்வாதமாக மாற்றுவது அதான் கடவுள் கற்றுக் கொடுத்தார். ஏய், நீங்க வாழ்றீங்க, ஆனா உழைக்காத ஒருத்தனுக்கு நீ சேர்த்து வைக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? அவர் ரொம்ப கேட்கிறாரு, இது பெரிய அநீதிப்பா அப்படின்றாரு. இது ஒரு பெரிய அநீதி அப்படின்றாரு. உலகில் அவர் செய்த எல்லா முயற்சிக்காகவும் விடுத்த செயல் திட்டங்கள் எல்லாவற்றிற்காகவும் கிடைக்கிற பயன் என்ன? எல்லாம் வீண் தானே அப்படின்றாரு. அப்ப நீ ஒரு சொத்து சேர்க்கிற, கஷ்டப்பட்டு உழைக்கிற, அதற்காக நீ எல்லா முயற்சிகளும் எடுக்கிற, அதற்காக எல்லா செயல் திட்டங்களும் நீ என்ன வேணாலும் செஞ்சு உழைக்கணும்னு கஷ்டப்படுற. ஆனா அடுத்தவன் உழைக்காத வந்து சாப்பிட்டு போறாங்க. அர்த்தம் என்ன? நம்ம சம்பாதிக்கிறோம், நல்லா இருக்கிறோம், நாலு பேரு வந்து உங்க பின்னாலே ஈ முக்கிற மாதிரியே தெரியுமா உங்க சொத்தை அழிக்கிறதுக்காகவே. அதெல்லாம் வீண் விரைய செலவு. ஆண்டவர் அதான் சொல்றாரு, நம்மளை சுத்தி வீணான செலவு. ஒரு சிலர் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க, பிள்ளைங்க வந்து ஊதாரியா இருந்து எல்லா சொத்தையும் அழிப்பவர்களாக இருப்பாங்க. இல்ல, கடவுள் வந்து அதனால என்ன பயன் இருக்குது? நீ கஷ்டப்பட்டு உழைச்சி, ஞானத்தோடு உழைச்சிங்க, அறிவாற்றலோடு உழைச்சிங்க, திறமையோடு உழைச்சிங்க, ஆனா அதனால என்ன பயன் இருக்கு? ஒரு பயனும் இல்லை. அப்ப உழைப்பதை சொத்தை செல்வமாக, அந்த செல்வத்தை விண்ணக செல்வமாக மாற்றுவது எப்படி? தெரிந்த ஒரு நபர் இருந்தாரு. அந்த நபர் வந்து ரொம்ப பிள்ளைகளுக்கு ரொம்ப ஞானத்தை கற்றுக் கொடுத்தார். அவர் சொல்லுவாரு, எனக்கு எங்க அப்பா எல்லாம் எனக்கு பெரிய சொத்துலாம் வாங்கி கொடுக்கு. அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளை. எனக்கு எங்க அப்பா எனக்கு சொத்துலாம் வாங்கி கொடுக்கலனா, ஆனா என்னை படிக்க வச்சிருக்கிறாரு, உத்தியோகம் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு ஏக்கர் கணக்குல ஒரு அஞ்சு ஏக்கர், இங்கிட்ட ஒரு பத்து ஏக்கர் அல்லது நிலம் எதுவுமே இல்லை, படிக்க வச்சாரு. படிச்சு உயர்ந்து இன்னைக்கு வேலையை பார்த்தேன், சொந்த வீடை கட்டியிருக்கேன், அவ்வளவுதான். மகன், இன்னைக்கு நான் உனக்கு சொல்றது இல்லை, உனக்காக நான் எதையும் சேர்த்து வைக்க போறேன்.
உனக்காக எதுவும் நான் சேர்த்து வைக்க போறதில்லை. உன்னைய படிக்க வைப்பேன், பிள்ளைய படிக்க வைப்பேன், கட்டி கொடுப்பேன், நல்லா இருங்க, நீங்க சந்தோஷமா இருங்க. ஆனால் உங்கள் உழைப்பால் நீங்க முன்னேறணும். எனக்கு நான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களை வளர்த்தெடுப்பதோடு சரி, உங்களை கட்டி கொடுப்பதோடு சரி, திருமணம் செய்து வைப்பதோடு சரி, உங்க வாழ்க்கை நீங்க பாத்துக்கிறீங்க. அதற்கு பிறகு நான் எதை செய்ய வேண்டும், எந்த காரியத்தை நான் செய்யணும், இல்லை எனக்கு தர்மம் செய்யணுமா, தானம் செய்யணுமா, அல்லது ஏழை ஏழைகளுக்கு உதவி செய்யணுமா, அது என் என்னுடைய சொத்தை நான் என்ன பண்ணணுமோ அதை நான் செய்வேன். அப்பாவுடைய சொத்து இருக்குது, அப்பா வீடு கட்டி வச்சிருக்கிறாரு, இல்ல நீ உழைச்சு சம்பாரிச்சு நீ ஒரு வீட்டை கட்டணும் அப்படி என்று இன்னைக்கு எந்த தகப்பன் யார் சொல்லி கொடுக்குறா? இல்லையே, சொல்லிக் கொடுப்பதில்லை. அப்பாட்ட வீடு இருக்குது, எனக்கு என்ன கவலை? அதான் ஆண்டவர் கேட்கிறாரு. முற்றிலுமே ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் திறமையோடும் ஒருவர் உழைக்கிறார். உழைத்து சேர்த்த சொத்தை உழைக்காதவருக்கு விட்டு செல்கிறார். என்ன பயன்? இந்த உலகத்துல நீ என்ன இருந்து என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. அப்ப நாம் உழைப்பை ஆசீர்வாதமாக மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். உழைக்காதவர்கள் பயன்படுத்தி ஒரு பிரயோஜனம் இல்லாம போறதுக்கு அதை பிரயோஜனமாக என்ன நான் உழைத்த சொத்தை ஆசீர்வாதமாக கடவுள் பார்த்து எப்படி ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு என்னால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளை நான் உழைத்து சேர்த்தது இது, என்னுடைய உழைப்பு இது, என்னுடைய வியர் வியர்வை இது, என்னுடைய ரத்தம் இது, என்னுடைய நீண்ட நாள் உழைப்பு இது, இதெல்லாம் நான் வச்சு அனுபவிச்சு ஆஹ் வாழ்க்கையில ஒட்டுமொத்தமா நான் மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்கள், என்னோடு இயலாதவர்கள், உழைக்க முடியாதவர்கள், தேவையில் இருப்பவர்கள். அப்ப இப்படிப்பட்டவர்களுக்கு நான் செய்யும் போது, அதாவது ஒரு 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 மனுஷன் பணத்தோட இருக்கிறான் அப்படின்னா அவரை சார்ந்தவர்கள் ஒரு சிலர் கூடவே இருப்பாங்க. தண்ணி வாங்க மாப்பிள்ளை, தண்ணி அடிக்க போவான், இப்படி பண்ணுங்க மாப்பிள்ளை, உங்க உங்கள்கிட்ட இல்லாத காசா நீங்க செய்யுங்க, ஆயிரம் பத்தாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு தண்ணி அடிக்கிறதுல போய் செலவு பண்ண. ஏன் அந்த ஐயாயிரம் பத்தாயிரத்தை யாருக்காவது ஒரு மனுஷங்களுக்கு நாம செய்யக்கூடாதுன்னு இருக்கா? எத்தனையோ மனிதர்கள் தேவையில் இருக்காங்க. இப்ப தேவையில் இருப்பவர்களுக்கு நாம் செய்கிற போது அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக மாறும். என்னுடைய செல்வம், நான் சேர்த்த செல்வம் உலக செல்வம் தான், மெட்டீரியல் திங்ஸ் தான். ஆனா அது அது விண்ணக செல்வமாக எனக்காக நான் மாட்டிக்கொள்கிறேன். நற்செய்தி வாசகம் அதைத்தானே சொல்கிறது. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு இறை வார்த்தை பதினைந்தில் ஆண்டவர் கேட்கிறாரே, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாக இருங்கள். மிகுதியாக உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு ஒருபோதும் வாழ்வு வந்துவிடாது. மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருபோதும் வாழ்வு வந்துவிடாது. ஆண்டவர் ரொம்ப எச்சரிக்கிறார். அதுக்குதான் அவர் சொல்றாரு, ஒரு உவமையை சொல்றாரு. ஒருத்தன் இருந்தான், நல்ல விளைச்சல் வந்தது, உழைச்சான், சம்பாதிச்சான். ஐயோ அவருக்கு மிகப்பெரிய விளைச்சல் கிடைச்சது. ஐயோ நான் என்ன செய்வேன், என் களஞ்சியத்தை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன், எல்லாவற்றையும் சேர்த்து வைப்பேன், என் வாழ்நாள் முழுவதும் உண்டு குடித்து மகிழ்ச்சியா இருப்பேன். அப்ப கடவுள் சொல்றாரு, நீ இன்னைக்கு இரவே செத்து போயிடுவா, நீ வச்ச செல்வம் யாருக்காக வச்சிருக்க போற, யாருக்காக சேர்த்து வைக்க போற அப்படின்னு கேள்வி கேட்பதாக என்று பார்க்கலாம். அதான் இறுதியா கடவுள் கடவுள் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய் தமக்கென செல்வம் சேர்ப்பவர் எத்தகையவரே. அவர்கள் எப்ப வேணாலும் இறந்து அவர்களால் ஒரு பிரயோஜனம் இல்லை.
லூக்கா நற்செய்தி மிக அருமையாக சொல்லும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தை இருபத்தி ஐந்திலே பார்க்கிறோம். ஒருவர் உலகம் முழுவதும் தமதாக்கி கொண்டாலும் அவர் ஆன்மாவை இழந்து விட்டால் அவருக்கு அதனால் கிடைக்கும் பயன் என்ன? யோசித்து பாருங்க. எனக்கு எல்லாமே இருக்கு ஃபாதர், வீடு, சொந்தம், சொத்து அத்தனையும் இருக்குது, எல்லாம் நிறைவா இருக்காங்க, பிள்ளைங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க, எனக்கு என்ன குறையும் இல்லாம கடவுள் வச்சிருக்கிறார். இல்ல, இதெல்லாம் வைத்து விடுவதால் நம்ம வந்து கடவுள் நம்ம ஆசீர்வதிச்சிருக்காரு இல்லைன்னு இல்லை. ஆனால் ஆசீர்வாதத்தை விண்ணக செல்வமாக மாற்ற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். எத்தனையோ மனிதர்கள் பணம் படைத்தவர்கள் எத்தனையோ பேருக்கு உதவி செய்கிறார்கள். ஆனால் எத்தனையோ பணம் படைத்த மனிதர்கள் கருமிகளாகவும் இருந்து செல்கிறார்கள். எத்தனையோ ஏழைகள் இன்னும் ஏதாவது நான் ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற மனிதர்களும் உண்டு. இன்னும் ஏழைகளாக இருக்கிறவங்க நானே இது எனக்கு எப்படி நான் சேர்க்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு பேராசைப்படி தலைப்பவர்களாகவும் இருப்பார்கள். அப்ப ரெண்டு விதமான கேட்டகரியில் இருக்கான கடவுள் உலக செல்வத்தை எல்லா வகை பேராசைக்கும் இடம் கொடாதவர் எச்சரிக்கிறார். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு ஒருபோதும் வாழ்வு வருகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கிறிஸ்துவை சொந்தமாக்கிக் கொள்ளும். அதைத்தான் இன்றைக்கு இரண்டாம் வாசகம் மிக அருமையாக சொல்கிறது. கொலோசியர் திருமண அதிகாரம் மூன்று இறை வார்த்தை இரண்டு சொல்கிறது, இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். கிறிஸ்துவே உங்களுக்கு வாழ்வளிப்பவர். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் வாழ்வு கொடுக்கிறார் என்றார். அவர் கொடுக்கின்ற அந்த வாழ்வை, அவர் கொடுக்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை, அவர் கொடுத்த இந்த உழைப்பை, அவர் கொடுத்த இந்த செல்வத்தை, உலக செல்வத்தை நான் எந்த அளவுக்கு பிறரோடு பகிர்ந்து கொள்கிறேன், அதுதான் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க போகுது. எனக்கு எல்லாமே இருக்கலாம், எல்லா வசதி வாய்ப்புகளும் அத்தனையும் இருக்கலாம். ஆனா அதே நேரத்துல எனக்கு போதுமானது இருந்தால் போதும். ஒரு சில காரியங்கள் எனக்கு போதுமானது இருந்தால் எல்லாம் அடுக்கி பொருளை அடுக்கி வைக்கிறது இல்ல வாழ்க்கை, அதனால எனக்கு வாழ்வு வந்து விடாது. ஆனால் கிறிஸ்துவுக்காக என் வாழ்வை நான் என்னோடு என்னோடு இருப்பதை பிறரோடு பகிர்ந்து கொள்கிற போது அது ஆசீர்வாதமாக மாறும். ஒரு அம்மா வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்ப அந்த வீட்டு என்ட்ரன்ஸ்ல ஒரு தையல் மிஷின் வச்சிருந்தாங்க. இந்த தையல் மிஷின் வச்சிருந்தப்ப அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா யார் தையல் தைக்கிறா? அவங்க டீச்சரா இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அப்ப அவங்கள்ட்ட கேட்குறேன், யார் இந்த தையல் மிஷின் தைக்கிறாங்க, நீங்க தைக்கிறீங்க? இல்ல ஃபாதர், எனக்கு தைக்க தெரியும், எங்க அம்மா தைச்சாங்க, அவங்க நினைவா வீட்டிலேயே இருக்குது ஃபாதர் அப்படின்னா. அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலதான் ஒரு அம்மா வந்து, ஃபாதர் என் பொண்ணு இப்படி இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, ஆஹ் அவங்களுக்கு ஒரு தையல் மிஷின் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. வின்சென்ட் தே பவுல் சபையில சொல்லி எங்களுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பங்குச்சாமியார்ட்ட இந்த வார்த்தையை போயிட்டு நான் அசிஸ்டண்டா இருக்கேன், இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்போ எனக்கு உடனடியாக ஓடுது, இந்த வீட்டில் அந்த அம்மா வீட்டில் வந்து தையல் மிஷின் சும்மா தானே கிடக்குது, இதை பயன்படுத்த கொடுக்கலாமே. அப்போ அந்த அம்மாட்ட போய் கேட்டேன், இந்த டீச்சர்கிட்ட, டீச்சர் ஒரு அம்மா வந்து கேட்குறாங்க, ஒரு பொண்ணுக்கு தையல் மிஷின் வேணும்னு கேட்குறாங்க. வின்சென்ட் போல் சபையில கேட்டு கொடுக்க சொல்றாங்க. நீங்க உங்க மிஷின் இதை கொடுக்கலாமா எப்படி? ஆஹ் இல்ல ஃபாதர், இது எங்க அம்மாவுடைய சொத்து, இது எங்க அம்மாவுடைய நினைவா நான் வச்சிருக்கேன். என்ன பிரயோஜனம்? அம்மாவுடைய நினைவாக என்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா அது நான் பயன்படுத்தணும். பயன்படுத்தாம இருந்து என்ன பிரயோஜனம் இருக்கு போகுது? அப்ப எனக்கு என்கிட்ட இருக்கிற அந்த சொத்தை, என்கிட்ட இருக்கிற செல்வத்தை நான் விண்ணக செல்வமாக மாற்றுவது எப்படி? கடவுளுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவது எப்படி? அப்ப என்கிட்ட பயன்படாத ஒரு பொருளை தான் இன்னொருக்கு கொடுக்கணும். நான் பயன்படுத்துறதே இல்லை. அப்ப பயன்படாத ஒரு பொருளை இன்னொருக்கு நான் கொடுப்பதால் நான் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறேன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இருப்பதை கொடுப்போம். கொடுப்பவர்கள் ஒருபோதும் இழந்து போவதில்லை. கடவுளுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக கண்டுகொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, என்று ஆண்டவரை பற்றிக் கொள்வோம். ஆண்டவரே, ஆண்டவர் நம்மிடம் சொல்வது வீண், முற்றிலும் வீண் என்கிறார். சொத்தாக, செல்வமாக, இந்த உலக செல்வமாக சேர்த்து வைப்பதால் அத்தனை வீணாகி போய்விடுகிறது. ஆனால் விண்ணக செல்வத்தை, ஆன்மாவை இழந்து விடுவதால் என்ன பயன்? உலகமெல்லாம் எனக்குரியதாக நான் சொந்தமாக்கிடலாம். ஆனால் கடவுளுக்கு ஆன்மாவை இழக்காத ஒரு காரியமாக, கடவுளுக்கு அளவுல இந்த ஆன்மாவை காத்துக் கொள்வதற்கு நான் எத்தகைய செல்வத்தை சேர்க்க வேண்டும்? உம்மை பற்றி கொண்டு, சகோதர சகோதரிகளை அன்போடு இணைத்துக் கொண்டு, எல்லோரும் என்னை போல உயர வேண்டும் என்ற மனப்பாங்கோடு வளர்கின்ற பக்குவத்தை ஆண்டவரே எங்களுக்கு தாரும். இந்த நாளில் ஆண்டவரே செல்வத்தின் மீது பிடிப்பை விட்டுவிடவும், ஆனால் அந்த செல்வத்தின் மீது கொண்டிருக்கிற ஆசையால் அல்ல, போதும் என்ற மனநிலையோடு வாழவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். எது தேவையில்லையோ அல்லது தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு மனநிலை தாரும். நல்ல மனநிலை எங்களுக்கு தாரும். இயல்பான மனநிலை தாரும். ஒருவரோடு பகிர்ந்து வாழ்கின்ற யதார்த்தமான மனநிலை தாரும். அப்படிப்பட்ட மனநிலையோடு நாங்கள் வாழ்கிற போது ஆண்டவரே, எங்கள் குடும்பமும் நாங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் இருக்க முடியும் என்று எங்களுக்கு கற்றுத்தார். உங்கள் தெய்வீக பிரசன்னத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.